எருமை, ஏ எருமை, அப்படியே பேனுக்குள்ள வாய வைக்காத, தலைய வச்சிரு. ஒரே இதை போய் சேர்றதுக்கு. பேனுக்குள்ள என்னடா வாய வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிற? நாக்கு அப்படியே புடிச்சு இழுத்துச்சுன்னு வச்சுக்க, ஒரே இதை போக வேண்டியதான். அப்புறம் ஆத்தானா வருமா, அம்மானா வருமா? வந்து உட்காரு, சோத்த போட்டு வந்து சாப்பிட வேண்டியதானே. எப்பா, ம் அப்பா போட்டதெல்லாம் போதும், வந்து உட்கார்ந்து சாப்பிடு வா. எனக்கு சோறு வேணாம், ஒண்ணும் வேண்டாம். தங்கம் வாயா, சாப்பாடு காயுதுல, வந்து சாப்பிடு. எனக்கு பிடிக்கவே இல்ல. ஒரு கறி ஏதோ எடுத்து ஆக்கலாம், எப்ப பார்த்தாலும் இதையே வைக்கிறீங்க, எனக்கு பிடிக்கல.
நம்ம மனசுல இருக்க பாரத்தை எல்லாம் நம்ம பையன் கொட்டுறான். கொட்டட்டும் கொட்டட்டும், நம்ம தான் வாயை திறந்து சொல்ல முடியல, அவனாவது சொல்றானே.
இந்த சோறு கூட இல்லாம எத்தனையோ பிள்ளைங்க பசியும் பட்னியில கிடக்குது. வா, ஒழுங்கா வந்து சாப்பிடு. எனக்கு வேண்டாம். சரி, உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும்னு சொல்லு, வாங்கிட்டு வந்து சமைச்சு தரேன். எனக்கு சிக்கன் குழம்பு வேணும். இங்க பாரு, இந்த வாரத்துல சாமிக்கு நேர்ந்து விட்டுருக்க கோழி அறுப்பண்டா, அதுல கறி இருக்குடா, அதுல ஆக்கி சாப்பிட்டுக்கலாம், சரியா? இப்போதைக்கு வந்து இதை சாப்பிடு வா. ஆஹா, எனக்கு இன்னைக்கு தான் கறி வேணும். கறி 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 நாய் மாதிரி அலையாத, வந்து சாப்பிடு. ஆஹா, வாயால சொன்னா புரியாது போல இருக்கு. இந்த குச்சை எடுத்துட்டு வந்தாதான் விளங்கும் போல. இங்க பாரு, அம்மா எந்திரிச்சு குச்சை எடுத்துட்டு வந்துருண்டா, வா வந்து சாப்பிடு. அப்புறமேட்டு கூட நான் எதுவும் வாங்கி தரேன். நான் தான் வந்து ரெண்டு மூணு நாள்ல கோழியா இருக்க போறோம்ல சாமிக்கு நேர்ந்து விட்டது, அப்புறம் என்ன வா. எனக்கு இது பிடிக்கல. நீ ஒரு நாள் மட்டும் வந்து சாப்பிடு, நாளைக்கு உனக்கு பிடிச்சத சமைச்சு தரேன் வா. அது சரி, கோழியை நேர்ந்து விட்டதை வாங்கிட்டு வந்து விட்டியே, எங்கிட்டும் காணா, எங்க போனுச்சு?
எங்க போவும், இங்கதான் எங்கிட்ட சுத்திக்கிட்டு கிடக்கும்.
கூடையை போட்டு அடைச்சு வைக்கணும்ல சொன்னேன். எங்கிட்டாவது போய் ஏதாவது ஒண்ணு நாய் புடிச்சிருச்சுன்னா என்ன பண்றது? போ, அதை போய் புடிச்சிட்டு வா.
இது சாப்பிட்டு போறேன்.
நீ சாப்பிடறதுக்குள்ள ஏதாவது புடிச்சு சாப்பிட்டுருச்சுன்னா அப்புறம் அவ்வளவுதான், சாமிக்கு நேர்ந்து விட்டது. போய் பார்த்துட்டு வா போ.
உன் பையனை மட்டும் சாப்பாடு கைது சாப்பிடுனுவ, சாப்பாடு போட்ட பாதியில என்னை எழுப்புற, இதெல்லாம் உனக்கு நியாயமா இருக்கா?
யோ, சாமிக்கு நேர்ந்து விட்டது ஏன் வீடு கட்டுறதுக்குன்னு சொல்லி போய் புடிச்சிட்டு வா போ.
அத்தா நீலவேணி, உன் மருமவ என்னை சாப்பிட சாப்பிட துரத்துற, நீ ஏதாவது வாய் திறந்து கேக்குற?
புடிச்சிட்டு வந்துட்டு சாப்பிடு, யார் வேண்டானா? அப்பா நானும் வரேன். உரிச்சு புடுவேன், ஒழுங்கா வந்து சாப்பிடு. வர வர வாய் ஓவரா போயிருச்சு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கட்டி தொங்க விட்டு சாம்பிராணி போக போட்டா தான் சரிப்பட்டு வரும் போல இருக்கு.
ஐயே, இந்த கோழி எங்கிட்டு போனுச்சுன்னு தெரியலையே. கோழி கோழி. அட கடவுளே, இப்ப என்ன பண்றது, எங்கிட்டு போனுச்சுன்னு தெரியலையே. யாராவது புடிச்சுக்கிட்டு போனாங்கன்னா அவளத்தை என் சோழியை முடிச்சு போடுவாங்க. கோழி
ஆஹா, நம்ம நினைச்ச மாதிரி கோழி இங்கே தான் இருக்கு. எப்படியாவது இந்த கோழியை பிடிச்சி இன்னைக்கு அறுத்துற வேண்டிதான்.
யார் வீட்டு கோழின்னு தெரியல, இங்க வந்து மேய்ஞ்சுக்கிட்டு பாருட்டு.
எதுக்குங்க அடிக்கிறீங்க? அடிக்காதீங்க, போங்க. ஆத்தி நாலஞ்சு கிலோ தாராளமா தானும். சீக்கிரம் வீட்டுக்குள்ள போயிட்டு வந்து இந்த கோழியை பிடிச்சி அறுத்துற வேண்டிதான். யார் வீட்டு கோழி இப்படி கத்திக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே. நம்ம லைன்ல யார் கோழி வளர்க்குறது?
அட கோழியே, உன்னை எங்கெங்கெல்லாம் தேடிக்கிட்டு இங்கதான் நீ ஆடிக்கிட்டு கிடக்குறியா? சீ, நான் உன்னைய காணணும்னியும் என் உசுரே இல்ல. இன்னைக்கு அவன் என்ன மொத்த மொத்த மத்தி என் உயிர் எடுத்துருவாளேன்னு பார்த்தேன். எப்படியோ சிக்கிருச்சு, புடிச்சு அமைச்சு கொண்டு போயிட வேண்டியதான். ஈஸா போகணும், இல்லைன்னா அப்படியே பறந்துரும். அப்பா புடிச்சிட்டேன்.
யார் கோழி இது கத்தியே செழிக்குது?
நம்ம கோழிதாம்மா.
என்ன கோழி வளர்க்குறீங்களா?
இல்லம்மா, சாமிக்கே நேர்ந்து விட்டுருந்தோம். அதான் சரி வேண்டுதல் நிறைவேற போகுது, அதான் கோழி அறுத்து போடுவான் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில தான் வாங்கிட்டு வந்து விட்டேன். வீட்டுல மேயுன்னு பார்த்தா இங்க வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அதான் புடிச்சிட்டு போறேன் காணமேன்னு.
சரியா சரியா, புடிச்சிட்டு போ புடிச்சிட்டு போ. நாய்க்கு இது பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்றது? எப்ப கோழி இருக்கிறீங்க?
இன்னும் ரெண்டு நாள் இருக்குமா.
சரி சரி, வீட்லயே கா காலை கட்டி போட்டுட்டு தானியத்தை போடு. அங்க எங்கன்னு விட்டீங்கன்னா யாரும் புடிச்சிட்டு போனாலும் தெரியாது. நம்ம லைன்ல யாரும் அப்படி எல்லாம் புடிச்சிட்டு போக மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பா வச்சுக்கணும்ல, சாமிக்கு நேர்ந்து விட்டதில்ல.
சரிம்மா, நீங்க சொன்ன மாதிரியே பாத்துக்கிறேன்.
ம் சரிப்பா சரிப்பா, நான் வாரேன்.
ஆ சரிங்கம்மா. உன்னைய கூட்டிட்டு போய் விட்டா தான் என் வயிற்றுக்கு சோறு, இல்லைன்னா நான் பட்னியா தான் கிடக்கணும். வா போவோம்.
என்னங்க கதவெல்லாம் திறந்து கிடக்கு, மகன் எங்க போயிருப்பா?
தெரியலையே, நானும் உன் கூட தானே வந்தேன்.
ஏங்க இப்படி ஆள் இல்லாத நேரத்துல கதவை பூட்டி பூட்டி இருக்கிறது இல்லையா? இப்படி கதவை திறந்து போட்டுட்டு அவ பாட்டுக்கு இருந்தானா யாராவது வந்து எதையாவது எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது?
மகா மகா மகா,
சும்மாவே இந்த பிள்ளைக்கு காது கேட்காது, இதுல வேற காட்டு கத்து கத்துனாவா கேட்க போகுது?
முன்னாடி எதுவும் இருக்காளோ என்னவோ.
ஏங்க வீட்டுக்குள்ள வந்து இந்த அளவுக்கு கத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்மளா இருக்கவும் போது பரவாயில்ல, இதுவே யாராவது வந்தாலும் இவ இப்படிதானே இருப்பா. யார் வீடு இது? அவ வீடு, இவ தானே எல்லாத்தையும் முன்ன நின்று பார்க்கணும் வைக்கணும். இப்படி இருந்தா பொறுப்பு இல்லாம இருந்தா எப்படி? மகா பாப்பா எப்படிடா இருக்க? உன்னை பார்க்கணும்னு அம்மாவுக்கு தோணுது, ஆனா பார்க்க முடியாத தூரத்துல நீ இருக்க. எத்தனை நாள் உன்னை நான் அடிச்சிருப்பேன். இன்னைக்கு என்னை ரொம்ப அழ வச்சுட்டடா. அன்னைக்கு நான் அடிச்சு அடிக்க நீ அழுத, இன்னைக்கு நீ என்கிட்ட பேசாம தொலைவில் இருந்தே நான் அழ வைக்கிறடா. அங்க அம்புட்டு தூரம் அங்க காட்டு கத்து கத்திக்கிட்டு கிடக்குறோம். இங்க இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? மகா அம்மா வந்துட்டீங்களா? வரது இருக்கட்டும், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? துணியெல்லாம் கிடந்துச்சுமா, அதான் துணியெல்லாம் துவைச்சு போடலான்னு. நல்லா துணி துவைச்ச, கதவை திறந்து போட்டுட்டு நீ பாட்டுக்கு இங்க வந்து இருக்கியே, எனக்கு என்ன வந்துச்சுன்னு? யாராவது வந்து எதையாவது எடுத்துட்டு போனா என்ன பண்றது? அப்புறம் ஐயனா வருமா அம்மானா வருமா? இல்லம்மா இப்பதான் வந்தேன். எப்ப வந்தாலும் சரி எப்ப வந்தாலும் சரி கதவை பூட்டிட்டு வரணுன்ற ஒரு இது இல்ல. இத கூட ஒருத்தர் சொல்லி தரணும். என்னதான் உங்க அம்மா சொல்லி கொடுத்து வளர்த்தாலோ அவ போய் சேர்ந்துட்டா. இப்ப பெரும் பாடு எனக்கா தான் இருக்குது. அப்பா கூப்பிடுறாங்க, வந்து என்னன்னு கேளு. அந்த வாரமா எங்க இருந்து தான் நமக்குனே வந்து தொலைதுங்கன்னு தெரியல. சை,
எங்க மகா?
பின்னாடிதான் இருக்கா. அப்பா வந்துட்டீங்களா?
வர்றது இருக்கட்டும், எங்கம்மா போன?
பின்னாடி தான் இருந்தேன்.
கொஞ்சமாவது உனக்கு பொறுப்புன்றது வேணாமா? நீ பாட்டு கதவை திறந்து போட்டு போயிருக்கியே, யாராவது வந்து எதையாவது எடுத்துட்டு போனா என்ன பண்றது?
கொஞ்சமாவது பொறுப்பு வேணும். பொறுப்பு இருந்தாதான் வாழ்க்கையில வாழ முடியும். பொறுப்பு இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்லப்பா, இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தேன், இப்போதான் பின்னாடி போனேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்தால் கதவு வேற திறக்கணும், அதான் சரி கதவை திறந்து வச்சுட்டு போவோம்னு பார்த்தேன். யாரோ வீடு எவரோ வீடுன்னு இருக்காம நம்ம வீடு நினைச்சு இரு, அப்பதான் அந்த வீடு பொறுப்பா இருக்கும். ம் சரிம்மா. சரி, வெளியே போயிட்டு வந்தது உடம்பெல்லாம் அசதியா இருக்கு, சாப்பாடு தான் ஆக்குனியா இல்லையா? நீங்க எதுவுமே சொல்லிட்டு போலியேம்மா. பாத்துக்கங்க, வெளியே போயிட்டு வரவங்க பசியோட வருவாங்களே, ஏதாவது ஒன்று ஆக்கி வைக்கணும்னு ஏதாவது ஒன்று இருக்கு. ஏழு கழுத வயசாகி போச்சு, தாய் ஆயிட்டா, இன்னமும் இதே லட்சணத்துல இருந்தா அப்புறம் என்ன பண்றது? அதுக்குள்ளேயும் அந்த பையன் மேல கோவப்படுறீங்க. நமக்கே சோறு போட மாட்டேங்கிறா, இதுல புள்ள குட்டிக்கு மட்டும் எப்படி சோறு போடுவா? அதான் அந்த பையன் தூக்கிட்டு போயிட்டான்.
சரி விடு, இப்போதைக்கு எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க? முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும்.
அங்கேயும் அலைஞ்சு தெரிஞ்சிட்டு வந்து இங்கேயும் ஒண்ணுமே நான் சமைச்சு எல்லா வேலையும் பார்க்கணும். என்னங்க கொஞ்சமாவது பொறுப்புன்றது வேணுங்க. காலையில ஆக்குனதை இவன் மட்டும் வயிறு நிறைஞ்சா போதுன்னு சாப்பிட்றா, அப்புறம் நம்ம என்ன பண்றது? நம்ம வந்து ஆக்கி தான் சாப்பிட்றதா இருக்கு. சரி இருங்கம்மா, நான் போய் ஆக்கி எடுத்துட்டு வரேன். ஆமா, நீ பின்னாடி அதை பாப்பியா இல்ல இதை பாப்பியா? போ, நானே பாத்துக்கிறேன்.
நான் புள்ள சொல்லுதுல, புள்ள செய்யும். நீங்க வா, நம்ம போய் உட்காரல வாங்க.
ம் சரிங்க.
பையனா பசியோட இருப்பான். எதுவும் வேணுமாயா? இல்லப்பா, அக்கா பாவம் தானே, அவங்களால முடியல. சரி விடுங்க, பாத்துக்கலாம். ம் சரி, அவ்வளவுதான், வாங்க போலாம்.
டே மச மசன்னு அப்படியே நிக்காத, போய் எங்களுக்கு காப்பி போட்டு ஏதாவது எடுத்துட்டு வா சாப்பிட்றதுக்கு. ம் சரி. வெளியே நின்றுட்டு இருந்துச்சு அந்த கோழி, நிற்கிதா என்னன்னு தெரியலையே. நின்றுச்சுன்னா ஒரே புடியா பிடிச்சிட்டு வந்துட வேண்டிதான். அப்பெல்லாம் அம்மா எவ்வளோ அன்பா பேசுனாங்க, இப்போ வர வர கோவப்படுறாங்க, என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க. என்னை அவங்களுக்கு பிடிக்கலையா என்னன்னே தெரியல. உள்ள போயிட்டு வரும்போதெல்லாம் இங்கே தான் இருந்துச்சு, என்ன இப்போ ஆளையே காணாம இந்த கோழியை எங்கிட்டு போயிருக்கும்? மணி வேற ஆயிடுச்சு, அதனால இது வீட்டுக்கு போயிடுச்சோ. சரி, முதல்ல பிடிச்சி வந்திருக்கலாம், பிடிக்காம விட்டுவிட்டேன். சரி, எப்படியா இருந்தாலும் இந்த சைடு தானே வரணும், நாளைக்கு வந்தால் விடாமல் பிடிச்சிட வேண்டிதான். பரவாயில்ல, பார்க்கறதுக்கு சின்ன ஊர் மாதிரி தான் இருந்துச்சு, ஏகப்பட்ட வீடு இருக்குதுப்பா.
சரி சரி, உனக்கு கால் வலிக்கும், அதை போய் வச்சுட்டு வா. அப்படியா? சரி சரி சரி.
இந்த அம்மா ஏன் இப்படி உக்காந்துக்கிட்டே தூங்குது? உள்ள போய் படுக்க வேண்டியதானே, இல்லைன்னா தலைவணி எடுத்து போட்டாவது படுக்க வேண்டியதானே? இன்னும் சந்தோஷம் ஃபோன் உள்ள அடிக்குதோ? ஆ அம்மா, என்னம்மா என்ன ஏன் இப்படி உக்காந்துட்டே தூங்கிட்டு இருக்க? போ, உள்ள படுக்கையை விரிச்சு இருக்குல்ல, அங்க போய் படுக்க வேண்டியதானே? மாப்பிள்ளை வரட்டுமா? இல்லாத சாப்பாடு போட்டு போய் படுக்கிறேன். தூக்கம் வருதுன்னா போய் தூங்குமா, நான் எல்லாத்துக்கும் போட்டு கொடுத்துக்கிறேன், நீ போ, எந்திரிச்சு போ. இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், நான் தூங்கலை. உடம்பு எதுவும் முடியலையா? இல்லைம்மா, நல்லா தான் இருக்கு, சும்மா அசந்துட்டேன் அப்படியே. சரி, நீ முதல்ல எந்திரி, எந்திரிச்சு உள்ள போய் படுப்போ. ஆ சரிம்மா, நான் தான் படுக்கிறேன். எல்லாம் சாப்பாடு போட்டு கொடுத்துரு, நான் காலையில் எந்திரிச்சு பாத்திரம் கழுவிக்கிறேன், நீ ராத்திரியில் பாத்திரம் எடுத்து கழுவிக்கிட்டு இருக்காத. சரி சரி, நீ போய் படுப்போ. உடம்பு வசதினா போய் படுக்க வேண்டியது, நான் அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா ஃபோன் அடிக்குதோ, இந்த போய் எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். ம் ஃபோனுன்னு பார்த்தா அலாரம் அடிக்குது. எதுக்கு இந்நேரத்தில் அலாரம் வச்சுருக்கான்னு தெரியலையே. சரி, கொண்டு போய் கொடுப்போம்.
சந்தோஷ், பெரிய ஊர் தாயா இது?
ஆ ஆமாங்க அத்தை.
நான் கூட ஏதோ சின்ன ஊருன்னு நினைச்சேன், நம்ம ஊரை விட பெருசு தான். சந்தோஷ், சரி சரி, பாப்பாவை பாத்துக்க. டேய் என்னடா அலாரம் வச்சிருக்க? இந்த நேரத்துல இருக்க அலாரம் வச்சிருக்க?
அலாரம் வச்சிருக்கேனா? எங்க எங்க கொடு.
அத்தை உங்களுக்கு சாப்பாடு போடவா? வந்து சாப்பிடுங்க. இருக்கட்டுமா, ரவி வந்துடட்டும், பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன். கீழே தான் டிவி ஓடுதுல, கீழே வந்துருங்க. ஏன் மேலே நின்றுக்கிட்டு இருக்கீங்க? இல்லம்மா, மேலே நல்லா சிலு சிலுன்னு காத்துமா நல்லா இருக்குது. வீட்டுக்குள்ள கூட அனலா கிடக்கு. அதான் கொஞ்ச நேரம் மேலே நிக்கிறேன், நின்றுட்டு வாரேன். என்னடா என்னடா அலாரம்?
இல்லக்கா, மகாவுக்கு எப்போ ஃபீஸ் கட்டணும் அந்த டைம் வரும்போது செட் பண்ணி வச்சிருந்தோம். அதான் அவளுக்கு ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி அலாரம் அடிக்குது.
அட ஆமா இல்ல.
ஆமாக்கா, கடைசி செம்மு. அவங்க அப்பா காசு கட்டுறாரா என்னன்னு தெரியல.
ஐயோ, ஃபோன் இருந்தாலும் பண்ணி கேட்கலாம். ஆனால் பண்ணினாலும் நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சு போயிருமே. இப்போ என்ன பண்ணுறது?
என்னதான் இருந்தாலும் இத்தனை வருஷம் நான் தான் கட்டிட்டேன். இப்பயும் நானே கட்டிடலான்னு யோசிக்கிறேன்க்கா. என்ன சொல்ற?
ஆமாண்டா, கோவம் தாவெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான். ஆனால் பொண்ணு பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் படிப்புன்றது ரொம்ப முக்கியம். எங்கிட்டு போய் க புருஷனே உதவி செய்யலைனாலும் இருக்கிற படிப்பு தான் உதவும்னு சொல்லுவாங்க. நீ படிக்கிறதுக்கு ஃபீஸை கட்டு. அவள் படித்தாலும் சரி படிக்காட்டியும் சரி. ஆமா, அவன் அந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு பீஸை கட்டி படிக்க வச்சா மட்டும் அவன் நம்மள என்ன தாங்கி தாங்கன்னு தாங்கிடுவாளா? என்ன குழப்பத்தை பேச்சா இருக்குது? என்னத்தை இப்படி பேசுறீங்க? அதெல்லாம் அப்படி சொல்லாதீங்க. ஏதோ அவ அப்படி இருக்கான்றதுக்கோசரம் நம்மளும் அப்படியே இருக்க முடியாதுல்ல. நீ கட்டிடுடா.
ம் சரிக்கா.
எவ்வளோ கட்டணும்?
இருபதாயிரம் ரூபாய் கட்டணும்.
சரி இரு, உன்கிட்ட காசு இருக்கா இல்லை மாமாட்ட வாங்கி தரவா?
இல்லைக்கா, அவளுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்குன்னே நான் தனியாக போட்டு வச்சிருக்கேன். அதுலேருந்து கட்டிக்கிறேன்.
ம் சரி கட்டிடு. இது தேவையில்லாத வெட்டி செலவு என்னைய பொறுத்த வரைக்கும். அத்தை கம்முன்னு இருங்க அத்தை.
அத்தை, இவனை சிரிப்பு காட்டுறதுக்கு என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்குன்னு பாருங்க.
ஆமாண்டி அம்மா, பையன் என்ன பாடுபடுத்துறான் பாரு.
ஆமா, இன்னும் ஃபாஸ்டா தானே இந்த ஆடுறேன்.
டேய், பாக்குறவங்க நாலு பேர் சிரிப்பாங்கடா, ஏன்டா அப்படி பண்ணுற? கொஞ்ச நேரமா தூங்குடா. தூங்கவும் மாட்டிக்கிறான் அப்படி ஆட சொல்லிக்கிட்டு.
அத்தை முடியல அத்தை.
எனக்கு மட்டும் என்னம்மா இந்த வயசுல முடியுதா? இவங்கிட்ட என்னத்த பண்ண வேண்டியதா இருக்கு பாரு. என் தூரம் கூட இந்த மாதிரியெல்லாம் என்னை பாடா படுத்தினதில்ல. இந்த பையன் இத்தனோடு இருந்துகிட்டு இப்படி பாடுபடுத்துறானே. இந்த ரெட்டை சுழிக்காரன் பெருசா வந்தா என்ன பாடுபடுத்துவானோ?
ஆமா அத்தை.
டேய் அப்பா போதுமாடா, இதுக்கு மேல பாட்டியால முடியலடா. ஐயோ ஏன்டா இப்படி படுத்துற? ஐயோ பாவி பையன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே, விடாம படுத்துறானே.
டேய் துருவா, அப்ப சமத்தியா நீ வாங்க போற, இதுக்கு மேலலாம் முடியாதுடா.
சரி சரி ஆடுறோம்ல, அப்புறம் என்ன அழுக? கண்ணு தொட கண்ணு தொட. அது யாருடா நிரஞ்சனா? வாயா. என்னாச்சு பையனுக்கு? மூஞ்ச கூட பார்க்காம எப்பயும் வீட்டுக்குள்ள வந்த உடனேயுமே பெரியம்மான்ட்டு வந்து பேசிட்டு தான் போவான். உள்ள போறான், எதுவும் பிரச்சனை என்னன்னு தெரியலையே. பையன் முகமும் சரியில்லையே. எம்மாடி இவனை கொஞ்சம் பாத்துக்கமா, நான் வந்துடுறேன்.
ஆ சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க. பக்கத்துல இருக்கும்போது ஆயான்னு கூப்பிட மாட்டான், போனோடனே ஆயாவா பிச்சு போடுவேன்னு சொல்லிட்டேன்.
நிரஞ்சா, நிரஞ்சன் என்னப்பாச்சு அழுகிறியா? நிரஞ்சன் ஒன்னும் இல்லையா?
ஒண்ணும் இல்ல பெரியம்மா.
கண்ணுல தண்ணி வருது, ஒண்ணும் இல்லையா? என்ன ஆச்சு?
இல்ல பெரியம்மா, ஒண்ணும் இல்ல.
இங்க பாரு, அழுகுறது ஏதோ பிரச்சனைனாலதான் அழுகுற. என்ன ஏதுன்னு சொல்லு.
இல்ல பெரியம்மா.
நிரஞ்சா என்னப்பா காலேஜ்ல சாருதுன்னு திட்டாங்களா? இல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சண்டையா? யாரு என்ன ஆச்சு என்னன்னு பிரச்சனைன்னு சொன்னா தானே பெரியம்மாவுக்கு தெரியும். சொல்லு சாமி.
பெரியம்மா, இன்னைக்கு அவர் எங்க காலேஜ்க்கு வந்தார் பெரியம்மா.
எவரு?
அதான் அந்த ஆளு.
யாரு அந்த லிங்கமா?
ஆமா பெரியம்மா.
அவன் எதுக்கு அங்க வந்தான்? வந்து எதுவும் சொன்னானா? சண்டை எதுவும் போட்டானா? சொல்லு, இன்னைக்கு அவன் உண்டுலன்னு ஆக்கிடுறேன்.
இல்ல பெரியம்மா, அந்த ஆளு, அந்த லேடி, அவங்க பையன் எல்லாரும் வந்தாங்க.
பையனா?
ஆமா, அந்த லேடியோட பையன் அது.
அவங்க எதுக்கு அங்க வந்தாங்க?
எது காலேஜ் சேர்க்கறதுக்கா பெரியம்மா?
காலேஜ் சேர்க்கறானா? இவன் காசு செலவு பண்ணி சேர்க்கறானா?
ம் ஆமா பெரியம்மா.
பாத்தி அவனுக்கு திமிர. அன்னைக்கு பெத்த புள்ளைக்கு பீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லாம என் தங்கச்சி அம்புட்டு பாடுபட்டுக்கிட்டு என்ன குளத்து வேலை எந்த வேலை கிடைச்சாலும் வேலை செஞ்சுக்கிட்டு அதுல உனைய படிக்க வச்சா இன்னைக்கு யாரோ ஒரு புள்ளைய இவன் படிக்க வைக்கிறானா?
எனக்கு அது கூட பெருசா இல்ல பெரியம்மா. அந்த ஆளு எவ்வளோ அம்மா செஞ்சிருப்பாங்க, அதெல்லாம் ஒரு நிமிஷத்துல மறந்துட்டு இன்னொரு லேடியை கல்யாணம் பண்ணிட்டு அதுவும் அந்த குடும்பத்தோட என் கண்ணு முன்னாடி வந்து நிக்கிறாரு. கொஞ்சமாவது அவருக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா? என் அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதெல்லாம் ஏன் பெரியம்மா அவர் மறந்துட்டாரு?
அவன் ஒரு ஆளுன்னு அவன் நினைச்சு நீ அழுதுட்டு இருக்கியா? அதெல்லாம் வருது நல்லா டென்ஷன் தான் மண்டைக்கு ஏறுது அவனை பத்தி பேசினாலே. பாரசாமி, உனக்கு நாங்க இருக்கோம், பெரியப்பா இருக்காரு, உனக்கு அண்ணன் இருக்கு, அண்ணி இருக்கு, நாங்க எல்லாரும் இருக்கோம். நீ எதை நினைச்சு வருத்தப்படக்கூடாது. அவன் இன்னைக்கு வேணா அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு ஊர் ஊரா சுத்தவான். ஆனா ஒரு நாள்ல ஒரு நாள் அவன் நடுத்தருவுக்கு வருவான். அன்னைக்கு உன் காலடிக்கிட்ட வருவான். அன்னைக்கு அவனை நம்ம பாத்துக்குவோம், சரியா? நீ எதை பத்தி யோசிக்காத. கண்ணை தொடச்சு விட்டு கை கால் முகத்தெல்லாம் கழுவிட்டு வா. நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், ஏதாவது சாப்பிடுவேன்.
பெரியம்மா மனசே எனக்கு கேட்கல.
நான் சொல்றேன்ல, கண்ணை தொடச்சிட்டு வா, சரியா? போ, போய் கை கால் முகம்லாம் கழுவிட்டு வா, போ.
சரி பெரியம்மா.
வீணா போனவன் கஞ்ச பிசினாரி. ம் என் தங்கச்சிக்கு பத்தஞ்சு வாங்கி போடுறதுக்கு வக்கு இல்லாம எப்போ பார்த்தாலும் அதை வாங்கி கொடுக்க சொல்லி இதை வாங்கி கொடுக்க சொல்லி எத்தனை நாள் அவன் வீட்டுக்கு நான் வாங்கி போட்டிருப்பேன். ம்? நல்ல ஒன்னத்தையே தின்னுப்புட்டு இன்னைக்கு என் தங்கச்சி இடத்துல இன்னொருத்திய வச்சுக்கிட்டு ஊரை சுத்துறானே, இவெல்லாம் மனுஷனா? ஒரு நாளும் உருப்பட மாட்டான். பாவம் பையன் எப்படி அழுவுறான். இதெல்லாம் பார்த்தும் கூடவா அவெல்லாம் இப்படி இருக்கான். சே.